நீலகிரி மாவட்டம் உதகை நகராட்சிக்குட்பட்ட பதினெட்டாவது வார்டு பகுதியில் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு அப்பகுதியில் உள்ள சில குடியிருப்புகளில் கழிவுநீர் கலந்த குடிநீர் வந்ததாக பதினெட்டாவது வார்டு நகரமன்ற உறுப்பினர் முஸ்தபா அவர்களிடம் அப்பகுதி மக்கள் தகவல் தெரிவித்தனர். அதனைத் தொடர்ந்து நகராட்சி அதிகாரிகளுடன் பதினெட்டாவது வார்டு நகரமன்ற உறுப்பினர் முஸ்தபா ஆய்வு மேற்கொண்டு குடிநீரை ஆய்வுக்கு அனுப்பியதுடன் அப்பகுதியில் குடிநீர் குழாய் இணைப்புகள் சரிபார்க்கப்பட்டு மீண்டும் அப்பகுதி மக்களுக்கு குடிநீர் வழங்கப்பட்டது. இந்நிலையில் மீண்டும் இன்று காலை வந்த குடிநீரில் கழிவுநீர் கலந்து வந்துள்ளதாக அப்பகுதி மக்கள் நகரமன்ற உறுப்பினரிடம் தெரிவித்துள்ளனர். அதனைத் தொடர்ந்து தற்போது பதினெட்டாவது வார்டு பகுதியில் உள்ள அனைத்து குடிநீர் இணைப்பு குழாய்களை ஆய்வு செய்யும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. மேலும் அப்பகுதியில் உள்ள அனைத்து கழிவுநீர் கால்வாய் வழியே செல்லும் குழாய்கள் மற்றும் மழைநீர் கால்வாயில் செல்லும் குழாய்கள் குறித்து பதினெட்டாவது வார்டு நகரமன்ற உறுப்பினர் முஸ்தபா, நகராட்சி பொறியாளர் சேகரன் உள்ளிட்ட அதிகாரிகள் ஆய்வு மேற்கொண்டு அப்பகுதி மக்களுக்கு சுத்தமான குடிநீர் வழங்க நடவடிக்கை மேற்கொண்டு வருகின்றனர்.
உதகை நகராட்சியில் நம்முடைய பதினெட்டாவது வார்டு பாம்பே கசில் சாக்லைன் பகுதிகளில் கடந்த ஒரு சில நாட்களாக குடிநீரில் அழி அசுத்த நீர் கலப்பதாக தொடர்ந்து செய்தி வந்தது. போன முறை பத்து நாளைக்கு முன்னால் வந்த செய்தியே உடனடியாக நான் நம்முடைய மரியாதைக்குரிய எம்இ சார் அவர்களுக்கும் ஏஇ சார் அவர்களுக்கும் சொன்ன உடனே வந்து பார்த்து மேக்சிமம் பண்ணி கொடுத்தாங்க. இன்றைக்கு காலையில் கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது பத்து மணிக்கு ஷார்ட்லைன் பகுதியில் இருக்கிற கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது நம்ம பெண்கள் வந்து இந்த மாதிரி குடிநீர்கள் வந்து அசுத்த நீர் கலப்பதாக தண்ணியே கொண்டு வந்து காமிச்சாங்க. நான் உடனடியாக நம்முடைய ஏ எம்இ சார் அவர்களுக்கும் ஏஇக்கும் நம்முடைய டேப் இன்ஸ்பெக்டர் சங்கருக்கும் பிளம்பர்களுக்கும் சொன்னேன். சொன்ன உடனே அவங்க வந்துட்டாங்க. வந்து ஒரு நகராட்சி நிர்வாகமே முழுக்க இங்கே வந்து வேலை செஞ்சிட்ருக்கு. அந்த ட்ரைனேஜ் செக்ஷன்லேருந்து ஒரு பத்து பேர் வந்துட்டாங்க, தூய்மை பணியாளர்கள். அதே மாதிரி நம்மளுடைய இன்ஜினியரிங் செக்ஷன்லேருந்து வந்துட்டாங்க. குடிநீரில் வந்து அசுத்த நீர் கலந்து வருவதாக எங்கே கலக்குதுன்னு சொல்லி காத்திருந்து ஒவ்வொரு மேனலாக ஓப்பன் பண்ணி கீழே இருந்து ஜேஎஸ்எஸ் வரைக்கும், ராகவேந்திரா கோயில் முதற்கொண்டு ஜேஎஸ்எஸ் வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு இருபது மேனலை ஓப்பன் பண்ணி முறையாக செஞ்சு இப்போ கண்டுபிடிப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்காங்க. நம்முடைய நகராட்சி நிர்வாகத்துக்கு மனமாற நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னும் ஒரு சில நேரம் ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்தில் வந்து கண்டுபிடிச்சிருவாங்க. நிச்சயமாக அது வந்து அரசு செய்யப்படும். ஒரு நல்ல குடிநீர் கொடுப்பதற்குண்டான ஏற்பாடுகளை நம்முடைய நகராட்சி அதிகாரிகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். நன்றி, வணக்கம்.
The Big Shop, a shop where your shopping never ends. Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.